வணக்கம்.
வணக்கம்.
இப்போ edappadi palanisamy அவர்களோட கேம்பெயின் இருக்கு இல்லையா, புரட்சி தமிழரின் எழுச்சி பயணம், மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம். இதுக்கு பின்னாடி வந்து அவங்க என்ன ஒரு பிளான் வச்சிருக்காங்க, இது மூலமா மக்களுக்கு என்ன மெசேஜ் சொல்றாங்க?
ஆக்சுவலி அந்த கேம்பெயின் பண்ணாங்க. அது என்ன கேட்டிங்கன்னா, அது it's road show மாதிரி ஒரு கேம்பெயின் மாதிரி பிளான் பண்ணாங்க. அந்த கேம்பெயின் வந்து அதுக்கு பின்னாடி எப்படின்னா, லைக் அண்ணாமலை ஒரு கேம்பெயின் பண்ணியிருப்பார் 2024ல். நம்ம அதை நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கணும். அப்படியே நீங்கள் போனீங்கன்னா ராகுல் காந்தி பண்ணியிருப்பார் பாரத் ஜோடோ யாத்ரா.
ஆமா,
அப்புறம் எம்கேஎஸ்ஓ கேம்பெயின் பண்ணார் 2005 அப்போ பண்ணார்.
நமக்கு நாமே. ஆமா
ஸோ எல்லா கேம்பெயினுமே வந்து சம் இம்பாக்ட் உருவாக்குச்சு. பொலிட்டிக்கல் கேம்பெயினில் எது பண்ணாலும் இம்பாக்ட் உருவாக்கணும். இம்பாக்ட் அப்படின்னா some shake to be happen there. அந்த ஷேக் ஆச்சான்னு கேட்டிங்கன்னா அண்ணாமலையார் பண்ணதுல ஷேக் இருந்துச்சு, ராகுல் காந்தி பண்ணதுலையும் பிஜேபிலையும் இருந்துச்சு, அங்கே அதுலேயுமே சம்திங் மீடியா மென்ஷன் சம்திங் இருந்துச்சு. இது அந்த அளவுக்கு அவங்க பண்றாங்க. See, ADMK they're doing the best, but it's not that much. Media மூலமா நிறைய வெளில தெரிய மாட்டேங்குது அந்த எஃபெக்டிவ்னஸ். எதுக்காக அந்த கேம்பெயின் பண்ணாங்க? எடப்பாடியார் பின்னாடி மக்கள் வரணும். ஒரு ஒரு தொகுதிக்கு இப்போ போறாரு அப்படின்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் மதுரைக்கு போறாரு அப்படின்னா மதுரைக்கு பின்னாடி அவங்க மக்கள் இருக்காங்க. ஆனா ஒரு ஒரு ஊருக்கு போறப்ப ஸ்ட்ராங் மூவாக அதை காட்டணும். அதை ஸ்ட்ராங் மூவ் காட்டுறது கேம்பெயின் வந்து கிரவுண்ட்ல மட்டும் பத்தாது. ஏன்னா நிறைய பேர் வந்து டிஜிட்டல் இருக்காங்க. டிஜிட்டல் இந்த மூவ்மெண்ட் கிடையாது. டிஜிட்டல் பார்த்தீங்க அப்படின்னா 2-3 இயர்ஸ் முன்னாடி வரைக்கும் அதை அதிகமாக ரூல் பண்ண தமிழ்நாட்டில் டிஎம்கேவும் என்டிகே தான் நான் சொல்லுவேன். என்டிகே வந்து செம ஸ்ட்ராங்காக இருந்தாங்க. எப்பவுமே வந்து என்டிகேவை விட்டு கொடுக்க முடியாது. அவங்க அதில் செம ஸ்ட்ராங்காக இருந்தாங்க டிஜிட்டல் ஸ்பேஸில். அதே மாதிரி செகண்ட் பார்த்தீங்கன்னா டிஎம்கே இருந்துச்சு. டிஎம்கே ஓவர்டேக் பண்ணிடுச்சு மீன் வைல் கொஞ்ச நாள்ல. இப்போ நெக்ஸ்ட் என்ன கேட்டிங்கன்னா பிஜேபி வந்துட்டு இருக்கு. இப்போ ரீசெண்டாக அந்த லாஸ்ட் 6 months 1 இயர்ல டிவிகே டிஜிட்டலில் ட்ரெண்ட் ஆயிடுச்சு. ஸோ நீங்கள் இங்கே ஒன்றுமே இல்லை, நீங்கள் அந்த சாங் அவங்க ஃபிளாக் நேஷனல் அந்த ஃபிளாக் ஆந்தம் நீங்கள் போட்டதுலேயே உங்களுக்கு வந்து இந்த பார்ட்டி ஃபிளாக் இதுலேயே எல்லாரும் ஒரு காரில் போகிறது அது கிடையாது.
ஆமா.
அது முக்கியமான கேம்பெயின் கிடையாது. கேம்பெயின் என்னன்னா மக்களுக்கு நீ என்ன நல்லது பண்ண வரீங்க, அதுதான் விஷயம். ஸோ அது மாதிரி எடப்பாடியார் போகிற வழியெல்லாம் பின்னாடி வந்து ஒரு சப்போர்ட்டர்ஸ் இருக்காங்க, மாவட்ட செயலாளர் இருக்காங்க, அவங்க பின்னாடி ஒரு 10 பேர் இருக்காங்க. அது மட்டும் இல்லை, மக்கள் ஓட்டு போடுவாங்களா, அதுதான் அந்த பேஸை ஒரு ஒரு இப்போ மதுரைக்கு போறாங்கன்னா சென்னையில் இருக்க எனக்கு தெரியாது, சென்னையில் பண்றாங்கன்னா கன்னியாகுமரியில் இருக்கவங்களுக்கு தெரியாது. It should be distributed. முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பொலிட்டிக்கல் கேம்பெயினில் நெட்ஒர்க்னு ஒரு டீம் இருக்கும், கண்டென்ட்டை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறது. ஸோ எல்லா மீடியாலுமே அது பண்ணுவாங்க. கண்டென்ட் ரெடி பண்ணுறது முக்கியம் கிடையாது, கண்டென்ட் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறது தான் மிக மிக முக்கியமான வேலை. அந்த டிஸ்ட்ரிபியூஷன் அங்கே ப்ராப்பராக நடக்கிறது இல்லை. இதுவே என்ன கேட்டிங்கன்னா அந்த கேம்பெயினுக்கு வந்து ஒன் ஆஃப் the failure கேம்பெயினே நம்ம சொல்லாது. ஏன்னா அது அந்த அளவுக்கு சக்ஸஸ்ன்னு நம்ம சொல்ல முடியாது அந்த கேம்பெயின்.
இப்போ நீங்க அந்த கேம்பெயினோட ஸ்டைல் பாக்குறீங்க இல்லையா, ஒரு பஸ் கிரீன் கலர்ல ரெடி பண்ணியிருக்காங்க, அதுல அவர் உட்காந்துட்டே போறாரு, ஏதாவது ஒரு பாயிண்ட்ல நிறுத்திட்டு மேலே ஏறி நின்று மக்களை பார்த்து பேசுறாரு, அதுல அவர் யூஸ் பண்ற மைக், இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் அதுல இருக்கு. அதெல்லாம் சரியா இருக்கா? இந்த மாதிரி பஸ்ல போய் மக்களை சந்திக்கிறது பெஸ்ட் ஐடியாவா, இல்ல மக்களோட மக்களா இறங்கி நடந்து போறது ஒரு நல்ல ஐடியாவா இருக்கு?
ஆக்சுவலி ஒரு ஒரு கேம்பெயின் ரெடி பண்ணுறப்போ அதோட மோட்டோ ரெடி பண்ணியிருப்பாங்க. ஸோ மக்கள் நடந்து போகிறதும் பெஸ்ட் தான். என்ன கேட்டிங்கன்னா ஒரு கேம்பெயின் ஸ்ட்ரக்சர் ரெடி பண்ணுறாங்கன்னா இந்த கேம்பெயினில் வந்து அவர் இப்படி தான் வரப்போறாரு, இல்லை இந்த கேம்பெயின் நான் சொன்னேன் தெரியுங்களா, 2020ல் டிஎம்கே பண்ணாங்க, ஒன்லி ஜூம் கேம்பெயின், யாரும் மக்களை சந்திக்க முடியாது, அது மாதிரி ரெடி பண்ணியிருப்பாங்க. ஸோ கிரீன் அந்த இது டூ லீவ்ஸ் ரெட்டலை அந்த இந்த பேட்டர்ன் அவங்க இது பண்ணி மேபி வந்திருக்கலாம். ஆனால் கீழே இறங்கி வர்றதும் அவங்க என்ன சொல்றது, அவங்க நெரேட்டிவ்ல இல்லாமலும் இருக்கலாம். ஸோ அவங்களுக்கு தோணாமலும் இருந்திருக்கலாம். ஸோ இறங்கி வரணும், மக்களோட இறங்கி வர்றது தான் பெஸ்ட் ஆக்சுவலி.
இப்போ அவரோட இமேஜ் இருக்குல்ல, இப்போ ஒவ்வொரு லீடர்ஸ்க்கும் ஒரு இமேஜ் இருக்கும். விஜயில இருந்து ஸ்டாலின், எடப்பாடி எல்லாருக்கும் மக்கள் மத்தியில ஏதோ ஒரு இமேஜ் இருக்கு. எடப்பாடி பழனிசாமியை மக்கள் என்னவா பாக்குறாங்க? எந்த இடத்துல வந்து ஒரு கேப் இருக்கு? அவர் என்னவா பிராண்டிங் பண்ணணும்?
ஆக்சுவலி நல்ல நல்ல கேள்வி. ஆக்சுவலி இது எடப்பாடியை கேட்டிங்க அப்படின்னா எல்லாருமே அவர் கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க. ஸோ நான் எல்லாருமே கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க. நான் ஒரு பார்ட்டி பீப்புளாக நான் இங்கே பேச வரல. நான் ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்டாக நான் என்ன சொல்ல வரேன்னா, Edappadi is a great leader, everyone is a great leader, ஓகேங்களா? அவருக்கு கிரேட் லீடர் நான் ஏன் நான் இப்போ சொல்கிறேன் அப்படின்னா நல்லா கேளுங்க. அவர் 2000 இந்த 17 இஷ்யூக்கு அப்புறமா ஏகப்பட்ட ஏடிஎம்கேல நீங்கள் பார்த்துருப்போம். அந்த இஷ்யூக்கு அப்புறமா அவர் தனியாக வந்துட்டார். எப்படி வந்தாருன்னா இல்லை, வந்துட்டார். வந்ததுக்கு அப்புறமா is making the party, அவர் கீழே தான் நடந்துட்டு இருக்கு. அந்த லீடர்ஷிப் அவர் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ நெக்ஸ்ட் அவர் எப்படி கொண்டு போகணும் அப்படின்னா, அவர் வந்து பூத் லெவல் வரைக்கும் ஒர்க் பண்ணுறதுக்கு இன்னும் 2x, 3x, 4x அந்த லெவலுக்கு ஸ்பீடப் பண்ணணும். அவங்க வந்து என்ன கேட்டிங்கன்னா they should learn from other parties, national level பார்ட்டிஸ்ல இருக்கிறது லேர்ன் பண்ணிக்கணும். It can be பிஜேபியாக இருக்கலாம். பிஜேபி பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடுல லாஸ்ட் 3 இயர்ஸாக அவங்க கிட்ட பூத் டேட்டாஸ்லாம் கிடையாது. இனி நிறைய இருக்கு அவங்க கிட்ட, ஏடிஎம்கே கிட்ட இருக்கு. ஆனால் லீடரை பொசிஷன் பண்றதுக்கு இன்னும் ஏகப்பட்ட வேலை பண்ணணும் அவங்க. என்ன கேட்டிங்கன்னா எடப்பாடியார் வந்து ஸோ அவர் கிரேட் லீடர் தான். ஆனால் அவரை வந்து ப்ரொஜெக்ட், அவர் சுற்றி இருக்கிறவங்க வந்து கிரேட் லீடர்னு சொல்றாங்க. அவர் பண்றது நிறைய தான் பண்றாரு. ஆனால் மக்களுக்கு தெரிய போய் கொண்டு போய் சேர்க்க முடியுதுன்னு தான் நான் சொல்ல வரேன். ஏன்னா லாஸ்ட் ஒரு 7, 8 இயர்ஸ், 8 இயர்ஸாக ஒரு பெரிய பார்ட்டி ஏடிஎம்கேன்றது தமிழ்நாட்டில் இனி வரைக்கும் பெரிய பார்ட்டி தான். டிஎம்கேவோட அதிகமான ஓட்டு இருக்கிறது ஏடிஎம்கே தான். சவுத் சைட் போனீங்கன்னா அந்த பெரிய பார்ட்டியை அவர் கண்ட்ரோலில் வச்சுட்டு இருக்காரு அப்படின்னும் போது சும்மான விஷயம் கிடையாது. ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனியாக இருந்தாலும் சரி, ஒரு ஃபேமிலியாக இருந்தாலும் சரி, ரன் பண்ணுறது எவ்வளோ கஷ்டம். அவர் ஒரு பார்ட்டியை டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் பீப்புள் இருப்பாங்க, அதை மெயின்டைன் பண்ணுறது வந்து ரியலி அப்ரிஷியேட் பண்ணணும். அவரை நெக்ஸ்ட் லெவலுக்கு பிராண்டிங் கொண்டு போகணும் அப்படின்னா அவர் வந்து எம்ஜிஆராக ப்ரொஜெக்ட் பண்ண முடியாது. நெக்ஸ்ட் எம்ஜிஆர், நெக்ஸ்ட் அம்மா அப்படி ப்ரொஜெக்ட் பண்ணக்கூடாது. எடப்பாடியார்னா எடப்பாடியார் தான் ப்ரொஜெக்ட் பண்ணணும். அப்படி ப்ரொஜெக்ட் பண்ணி அவரோட ஸ்ட்ராங்கான மெசேஜஸ்லாம் இன்னும் கொண்டு வரணும். அவர் இன்னும் என்ன கேட்டிங்கன்னா இப்போ நிறைய பண்ணலாம். நானே ஐடியாஸ் கொடுப்பேன் அவருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா 2020ல் 21 எலெக்ஷனுக்காக டிஎம்கே இறங்கி ரோட்ல வந்து நிறைய கேம்பெயின் போராட்டங்கள் பண்ணாங்க. இப்போ போராட்டங்கள் எதுவுமே கிடையாது, பண்ணவும் இல்லை. பண்ணணும், பண்ணாதான் it going to be healthy political ஸ்பேஸாக இருக்க போகுது. ஸோ ரெண்டு பக்கமும் நான் சொல்கிறேன், it should be பேலன்ஸ்டாக இருக்கணும்னு சொல்ல வரேன். ஸோ அது பண்ணாதான் இவர் ஓகே ஒரு நெக்ஸ்ட் லெவல் லீடராக வர போறான்னு சொல்லிட்டு யூத்துக்கு தெரியும். ஃபார்மர்ஸ்க்கு இஷ்யூக்கு ஒரு ஒரு இஷ்யூக்கும் அவர் இறங்கி வரணும். ஸோ டெல்லிக்கு நடந்த பிரச்சனை, டெல்லியில் இப்போ விவசாயிகள் அந்த டைமில் வந்து 16, 17ல் வந்து எல்லி வச்சுக்கிட்டு பிரச்சனை பண்ணதுக்கு எல்லாரும் இங்கேருந்து போனாங்க. ஸோ அது மாதிரி இப்போ நிறைய இஷ்யூஸ் நடந்துட்டு இருக்கு. அந்த ஒரு ஒரு சின்ன இஷ்யூவாக இருந்தாலும் சரி, அது எடுத்து பேசுறதுக்கான தலைவர் தான் மக்கள் எதிர்பார்க்குறாங்க. ஸோ இப்போ ரீசெண்டாக அந்த போலீஸ் இஷ்யூ ஆச்சு, அதுக்கு பார்த்தீங்கன்னா விஜய் போயிட்டு வந்தாரு. ஸோ அது ஒரு எல்லாம் பேசும் பொருளாச்சு. சிஎம் அங்கிருந்து ஃபோனில் பேசினாரு. ஸோ இவங்க ஒரு ஒருத்தவங்களும் அதை எப்படி ப்ரொஜெக்ட் பண்றாங்கன்றது அதுவும் ஒரு கேம்பெயின் தான்.
இப்போ விஜய் வந்ததுக்கு அப்புறம் அவர் ஒரு அப்போசிஷன் லீடரா, இப்போ எடப்பாடிக்கு ஒரு ஸ்பேஸ் இருக்கு இல்லையா, யாருமே இல்லைன்னா அவர் தான் நம்பர் 2. ஆனா அந்த நம்பர் 2க்கே இன்னைக்கு வந்து சீமான், விஜய்னு சொல்லி நிறைய போட்டி இருக்கு.
ஓகே,
அவங்கெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் இவருடைய பொசிஷனே ஒரு கேள்விக்குள்ளான மாதிரி தெரியுது.
எடப்பாடியார் சொல்றீங்களா?
ஆமா.
இல்லை, எடப்பாடியாருக்கு நம்பர் 2ல இருந்தவருக்கு மாற மாட்டார். ஏன் அப்படின்னா உங்க எல்லாருக்குமே தெரியும், மோஸ்ட்லி ரெண்டு டிராவிடியன் பார்ட்டியோட ஓட் ஷேரே வந்து மோர் தென் 70% தான் தமிழ்நாட்டில். அப்படி இருக்கும்போது இவங்க லாஸ்ட் எலெக்ஷனில் ஏடிஎம்கே வந்து 39% ஓட்டு இவங்க எடுத்திருக்காங்க. இவங்க ஆல்மோஸ்ட் 45% ஓட்டு டிஎம்கே கிட்ட இருக்கு. ஸோ 39% வந்து சாதாரணமான விஷயம் கிடையாது. அது அவங்களுக்கான ஸ்ட்ராங்கான பேஸ் இருக்கு. சவுத் சைடில் இப்போ கூட ஏறி கார்லேயோ இல்லை பஸ்லேயோ இறங்கி பார்த்தீங்கன்னா எல்லாருமே அங்கே எட்டலை போட்டிருப்பாங்க. இதில் இல்லை அங்கே வந்து எம்ஜிஆரோட ஃபேஸோ இல்லை ஜெயலலிதா அம்மா ஃபேஸோ எல்லாம் போட்டிருப்பாங்க. அவர் அதுக்காக தான் ஏடிஎம்கே ஓட்டு போடுறாங்க. ஸோ இப்போ எடப்பாடியாருக்கு இன்னொரு ஃபியூச்சரில் இன்னும் 10-20 இயர்ஸ்க்கு அப்புறம் எடப்பாடி ஸ்ட்ராங் லீடராக கேட்டீங்க அப்படின்னா என்ன கேட்டீங்கன்னா அப்படி பார்க்க மாட்டாங்க. ஏன்னா இவருக்கு ஸ்பேஸ் இருக்கு, இன்னும் பொசிஷன் பண்ணி அவர் 24/7 வேற மாதிரி ஒர்க் பண்ணணும்னு சொல்ல வரேன். அப்படி ஒரு ஸ்ட்ராங் லீடர்னா எல்லாத்தையும் அந்த மூவில காட்டுற மாதிரி தான் இறங்கி மக்களுக்காக அவ்வளோ ஒர்க் பண்ணணும்னு சொல்ல வரேன். ஸோ ஒர்க் மேலோட்டமாக பண்றது இல்லை, இறங்கி மக்களோட மக்களாக போயிட்டு என்னென்ன இருக்கோ அப்படியே உட்காந்து களத்துல. ஸோ அது மாதிரி பண்ணாதான் இன்னொரு ஸ்ட்ராங் லீடரா எல்லா சைட்லேருந்துமே அவர் கவர் பண்ணி அவர் நம்பர் 1 பொசிஷனுக்கு போகிறதுக்கான நிறைய சான்சஸ் இருக்கு. ஸோ நீங்கள் கேட்ட அந்த சீமானோ டிவிக்கேவோ எடப்பாடி அவரை பீட் பண்ண முடியாது. ஸோ அவங்க இதுக்கப்புறமா தான் அவங்க வருவாங்க. ஸோ ஏன்னா அவங்களுக்கு பேஸ் இருக்கு இல்லையா.